அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. இன்று நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம். சதய நட்சத்திரம் அப்படின்னாவே நம்ம முதல்ல ரா ஞாபகத்து வர்றது என்ன, ராகு பகவான் இல்லைங்களா? ஏன்னா அதுதான் அதோடைய அதிபதினு நம்ம சொல்கிறோம். அப்போது சதய நட்சத்திரம் அதிதேவதைகள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யம தர்மன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போது இந்த சதய நட்சத்திர சிறப்புகள் என்னென்ன, அதோடைய யோகங்கள் என்னென்ன அப்படின்றத வந்து நம்ம அடுத்து பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ அடுத்தபடியாக சதய நட்சத்திரத்தில் என்னென்ன சிறப்புகளாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீட்டில் எப்படியாவது ஒரு டாக்டர் கண்டிப்பாக இருப்பாங்க. ஒரு மருத்துவம் சம்மந்தப்பட்ட ஒரு நபர் கண்டிப்பாக அது இருக்கக்கூடிய சூழ்நிலை நமக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இரு திருமணங்கள் நடக்கும். தாரம் இரண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, இரண்டு கல்யாணம். அந்த சூழ்நிலை யாருக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சதய நட்சத்திரத்தில் யாராச்சும் ஒரு குழந்தை பிறந்திருந்தால் அந்த வீட்டில் யாராச்சும் ஒரு நபர் இரண்டு திருமணம் செய்வதற்கான அமைப்பாற்றல் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் காணாமல் போயிருப்பாங்க. அந்த வம்சாவளியிலே பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே குழந்தைகள குழந்தைகளே பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு குழந்தைய வந்து அவங்க தவற விடுறதுக்கான சூழ்நிலைகளும் அந்த குடும்பத்தில் ஏற்படுறதுக்கான காரணங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லை, இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தற்கொலை முயற்சி என்று சீக்கிரமாக எடுப்பாங்க. அவங்களே தானாக முடிவு எடுத்துக்கிறது, இனிமேல் நான் இருக்க மாட்டேன், நான் இறந்துருவேன், நான் சூசைட் பண்ணிப்பேன், மருந்து குடிப்பது, இல்லை வந்து பார்த்தா தானாக வந்து சுருக்கு போட்டுக்கிறது, இது போன்ற ஒரு சு சமயத்திலாம் அவங்க ஏற்படுறதுக்கு காரணங்கள் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த தெய்வீக பொருட்கள் சம்மந்தப்பட்டது, சாட்டை, உடுக்கை, அதே போல் சலங்கை, இது போன்ற ஏதாச்சும் ஒரு தெய்வீக பொருள் அவங்க வீட்டில் கட்டாயம் இருக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கும். அதில் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குக்கர், நம்ம சமைக்கிற குக்கர் வந்து பார்த்தீங்கன்னா முறையான முறையில் அவங்க கையாளாமல் அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு விபத்து கண்டிப்பாக அவங்க வீட்டில் நடக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். அது போல் இந்த பில்லி சூனியம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, மாந்திரிக சம்பந்தப்பட்டது, இதில் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் அவங்க கட்டாயம் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, வீட்டுக்கு யாராவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் சதய நட்சத்திர பிற ஒரு குழந்தை பிறந்திருக்கிற வீட்டில் யாராச்சும் ஒருத்தருக்கு கேன்சர் சம்மந்தப்பட்ட நோய் இருக்கும். கேன்சரில் பல வகையான கேன்சர் இருக்குது. கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு கேன்சர் சம்மந்தப்பட்ட வியாதிகள் இருக்கக்கூடிய நபர்களாக அந்த வீட்டில் இருப்பார்கள். அது மட்டும் இல்லை, எப்பவுமே கொடுத்த வாக்கை எப்படியாவது காப்பாற்றியே தீரணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட வாழக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் தான் நம்ம சதய நட்சத்திரக்காரங்க. ஒரு வாக்கு கொடுத்துட்டாங்க, இதை நான் செய்து கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அந்த வாக்குக்கோசரமே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அது முடிக்கணும் முடிக்கணுன்ற ஒரு குறிக்கோளோடு செயல்படக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் தான் நம்ம சதய நட்சத்திரக்காரங்கள். அது மட்டும் இல்லை, பிறரை நம்பி சீக்கிரமாக ஏமாந்து போக வேண்டிய சூழ்நிலை உள்ளவங்களும் இந்த சதய நட்சத்திரக்காரங்களாம். இவங்க யார் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஆணி வேற நம்பி இருக்கிறாங்களோ அவர்களால் இவங்க வந்து கண்டிப்பாக ஏமாற்றத்தை அடைவார்கள். நிறைய பேரிடம் ஏமாந்து இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சதய நட்சத்திரக்காரங்க ஒன்று.
அதுபோல் சில விஷயங்கள் இருக்குது. அதுபோல் இந்த கண்டம் விட்டு கண்டம் போய் வேலை செய்வோம்னு சொல்லுவோம் இல்லையா? ஊர் விட்டு ஊர் போகிறது, நாட்டு விட்டு வேற ஒரு நாட்டில் போய் வேலை செய்கிறது, அயல் நாடுகளில் போய் வேலை செய்கிறது, வெளிநாடுகளில் போய் வேலை செய்யக்கூடிய யோகம் கொண்டவர்களும் இந்த சதய நட்சத்திரக்காரர்கள். இவங்க இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கற்பனை திறன் அப்படின்றது இவங்களுக்கு நிறையாவே இருக்கும். ஒரு விஷயத்தை நம்ம சொல்லும் போதே அதை எப்படியெல்லாம் உருவாக்கலாம், அது எப்படியெல்லாம் செயல்படுத்தலாம், அது எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணி அது நல்ல முறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வடிவத்தை உருவாக்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சதய நட்சத்திரக்காரர்கள் தான். அதே போல் இந்த செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல் அது மாதிரி பயமும் அவங்க வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். இதனால் வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துருமா, நமக்கு ஏதாச்சும் பண்ணி வச்சுருப்பாங்களா அப்படின்றத ஒரு சாதாரணமாகவே அவங்க மனசுக்குள்ளார ஒரு திகிலான பயம் ஒன்று எப்பவுமே தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். அதே போல் இவன் இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கைக்கு பிறகு இந்த தாம்பத்திய உறவுல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ஈடுபாடே இருக்காது. அதனாலவே நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்குள்ளார வாக்குவாதங்கள் வர வேண்டிய சூழ்நிலையும் பிரிவுகளும் சில நேரத்தில் வரத்துக்கான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு காரணமே இந்த தாம்பத்தியத்தில் அவங்க அதிகமான ஈடுபாடு இல்லாமல் இருக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமைன்றது இருக்காது. தாம்பத்திய வாழ்க்கை இல்லைனாவே முதல்ல வந்து சந்தோஷம் போயிடும். சந்தோஷம் போச்சு அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையும் தானாவே விலகி கொள்ளும். இவருக்கு திடீர் திடீர் வந்து விபத்துகள் ஏற்படுறது, அதே போல வந்து ஆயுள் வந்து சின்ன வயசுல இறந்து போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுறதும் பார்த்தீங்கன்னா இந்த சதய நட்சத்திரக்காரங்களை பொறுத்து அதிகமான ஆயுளுடன் வாழவே மாட்டாங்க. சின்ன வயசுல ஏதாவது விபத்து ஏற்படுறது, ஏதாச்சும் நிறைய பேர் ஜாதகத்து எல்லாருக்கும் அது நடந்துராது. அந்த தசாபுத்தி காலங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இந்த சாமி ஆடி குறி சொல்லக்கூடிய ஜ நட்சத்திரக்காரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சதய நட்சத்திரக்காரர் தான். இந்த சா தெய்வ வாக்கு சொல்றது, குறி சொல்றது, சாமி ஆடுறது, இது போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடிய நட்சத்திரக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சதய நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாத எக்ஸ்போர்ட் பண்ணுவோம் இல்லையா, ஒரு பொருளை வந்து அயல் நாடுகளுக்கு போய் வியாபாரம் செய்கிறது, அதாவது ஏற்றுமதி இறக்குமதி நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி அதிகமாக அந்த தொழில் ஈடுபடக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சதய நட்சத்திரக்காரர்கள். அதுல அவங்களுக்கு அதில் அதிகமான வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றமும் ஈடுபாடும் அதிகமாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் இந்த சதய நட்சத்திரம். அதே போல் இந்த வண்டி ஓட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சாகசங்கள்லாம் பண்ணுவாங்க. இந்த முன்னாடி இருக்கிற வீலை தூக்கிட்டு ஓட்டுறது, அதே மாதிரி ரொம்ப வேகமாக போயிட்டு பிரேக் படிக்கிறது, அது மாதிரி சாகசங்கள் செய்யக்கூடிய நட்சத்திரக்காரர்களும் நம்ம சதய நட்சத்திரக்காரர்கள் தான். இதில் வந்து நிறைய வண்டி வாகனத்துல வந்து பார்த்தீங்கன்னா சாகசம் பண்ணுறது, நிறைய ஓட்டத்தில் வந்து அதிவேகமாக ஓட்டக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் இந்த சதய நட்சத்திரக்காரர்கள். இவங்க இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தேக பேர் கொண்டவர்கள். மனைவி மீதோ குடும்பத்தார் மீதோ பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோடயே இருப்பாங்க. எப்பயும் அவங்க அந்த சந்தேகன்றது கடைசி காலம் வரைக்கும் ஏதாச்சும் ஒன்று மேலே அவங்க சந்தேகப்பட்டுக்கிட்டே தான் இருக்கக்கூடிய சூழ்நிலை அவங்களுக்கு ஏற்படும்.
வாழ்வில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஏற்றத்தாழ்வு இருக்கு. நீ பெருசா நான் பெருசா, உன்னுடைய புகழ் பெருசா என்னுடைய புகழ் பெருசா, நீ செய்யற வேலை பெருசா இல்லை நான் செய்யற வேலை பெருசா, தன்னை எப்பவுமே உயர்த்தியும் தாழ்த்தி காட்டிக்கூடிய ஒரு ச நட்சத்திரக்காரர்கள் இந்த சதய நட்சத்திரக்காரர்கள் தான். அது மட்டும் இல்லாம அடுத்தவர்களுக்கு நீதி வழங்குறதுல நீ இப்படிதான் இருப்ப அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமும் இவங்ககிட்ட அதிகமாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். இவங்க எப்பவுமே சிவ வழிபாடு செய்யறதுல மிக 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 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியத்துவம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சிவ வழிபாடு செய்ய செய்ய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரம் நம்ம சதய நட்சத்திரக்காரர்கள் தான். இவங்களுக்கு சிவ வழிபாடு தான் மிக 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 முக்கியத்துவத்தை கொடுக்கும். அப்படி சிவ வழிபாடு செய்யறதுனால என்னென்ன தன்மைனா, ஒரு பிரதோஷ வழிபாடு, ஒரு திருவோண நட்சத்திரத்துல வந்து சிவனுக்கு வழிபாடு செய்யறது, இது மாதிரியான சிவ வழிபாட்டில் அதிகமான நன்மைகளை கொடுக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரத்துல திருமணம் செய்யறாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஏற்ற நட்சத்திரம், ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒரு ஆண் இந்த நட்சத்திரக்காரர்களாக இருக்க வேண்டும், ஒரு ஆணாக இருந்தாலும் இந்த பெண்ணோட நட்சத்திரமா இருக்கணும்னு சொல்றோம் இல்லையா? அப்போ திருமண பொறுத்து பார்க்கும்போது அதிகமாக பெண்களுக்கு தான் நம்ம முதல்ல முக்கியத்துவம் கொடுப்போம். அப்படி பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்தில் ஒரு பெண் பிறக்குதுன்னா அவங்களுக்கு என்னென்ன நட்சத்திரம் ஏற்ற நட்சத்திரமா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது மிருகசீரிடம், புனர்பூசம், ஆயில்யம், பூரம், விசாகம், கேட்டை, அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி, பூராடம். இந்த நட்சத்திரத்தில் ஒரு ஆண் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணவனா அமைஞ்சாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கை மிக மிக சிறப்பான ஒரு வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு ஜோதிடத்துல சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எப்பவுமே ஆகாத நட்சத்திரம், ஒரு நட்பாக இருக்கட்டும், ஒரு கணவராக இருக்கட்டும், ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும், இல்லை கூட இணைஞ்சிருக்கிற நண்பர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் அப்படி ஒரு அமைப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அது உங்களால் கடைசி வரைக்கும் கொண்டு போகிறது சிரமத்தை கொடுக்கும். அவங்களால உங்களுக்கு வந்து பார்த்தா எப்பவுமே முன்னேற்றம் இருக்காது. ஏதாச்சும் ஒரு சூழ்நிலை நீங்கள் வீழ்ச்சி அடைஞ்சு அதனால் ஏமாற்றம் அடைஞ்சு நஷ்டம் அடைய வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, உங்களுக்கு அதிர்ஷ்டமான தேதிகள் என்னென்ன தேதிகள் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றாம் தேதி, நாலாம் தேதி, பத்தாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி, முப்பத்தொன்னாம் தேதி, இது போன்ற வருகின்ற தேதி நாட்களில் நீ எந்த ஒரு சுபகாரியங்கள் செய்தா இருந்தாலும் அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மேன்மை கொடுக்க வேண்டிய அமைப்பு ஏற்படும். அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த சித்திரை, சுவாதி இந்த நட்சத்திரம் உங்களுக்கு எப்பவுமே வந்து பார்த்தா மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக உங்களுக்கு அமையும். அப்போ அதிர்ஷ்டமே இல்லாத நட்சத்திரம் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது முன்னே சொன்னோம் நம்ம அஸ்த நட்சத்திரம், அதோட இந்த பூரம் நட்சத்திரத்தையும் உத்திர நட்சத்திரத்தையும் சேர்த்துக்கோங்க.
இந்த பூர நட்சத்திரமும் உத்திர நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் மூணு நட்சத்திர நாட்கள்ல எந்த ஒரு சுபகாரியத்தையும் எந்த ஒரு சுப மேன்மையும் எதுவுமே தவிர்த்து கொள்வது மிக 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 வாழ்க்கையில் நன்மையை தரும். அப்படி உங்களுக்கு என்ன திசை, உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய திசை அப்படின்னு பார்க்கும்போது தென்மேற்கு திசை. தென்மேற்கு திசை உங்களுக்கு அனைத்து வகையிலுமே யோகத்தை கொடுக்கக்கூடிய திசையாக உங்களுக்கு அமைகிறது. அப்போ எந்த ஒரு காலகட்டத்திலுமே இது மாதிரியான நமக்கு அனுகூலமான திசைகள், அனுகூலமான நட்சத்திரங்கள், அனுகூலமான வந்து பார்த்தா தேதிகள் நம்ம பயன்படுத்தி வர்றதுனால எத்தனையோ மிக நன்மைகளையும் நம்ம பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லை, இந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன் புதன் பகவான் வலுவாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க சனி வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பை கொடுக்கும். அப்போ இந்த ஜாதகருக்கெல்லாம் சதய நட்சத்திரக்காரர் புதன் பகவான் வலுவா இருக்காருன்னா சனி பகவானுடைய வழிபாடு செய்யறதுனால வாழ்க்கையில் நிறைய நிறைய நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல இந்த ஜாதகத்தில் சுக்கிரன் வலு பெற்று இருந்தார் அப்படின்னா துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யணும். சதய நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்து சுக்கிரன் வலுவா இருக்குது அப்படின்னா துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யறதுனால உங்க வாழ்க்கையில மிக மிக நன்மைகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல உங்க ஜாதகத்தில் குரு பகவான் வலுப்பெற்று இருக்கிறார் அப்படின்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மாம்பழம் சாப்பிட்றதோ இல்லை மாம்பழத்தை தானமாக கொடுக்கறதோ இல்லை ஏதாச்சும் ஒரு சுபகாரியம் செய்யும் போது மாம்பழத்தை சாப்பிட்டு போய் அந்த சுபகாரியத்தை தொடங்குறதுனாலையும் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாற்றல் ஏற்படும். அப்போ ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா புதன் வலு பெற்று இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பழம் சாப்பிடலாம் அப்படின்னா இலந்தை பழம். இழந்த பழத்தை சாப்பிட்டு நீங்கள் ஒரு காரியத்தை தொடங்கி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து புதன் வலுவாக இருந்துச்சுன்னாவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இழந்த பழத்தை சாப்பிட்றதுனாலையும் சாப்பிட்டு தொடங்குறதுனாலையும் உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய யோகத்தை அடையக்கூடிய அமைப்பாற்றல் ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, தெய்வ வழிபாடு நான் என்ன செய்யணுங்க அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ஊரில் அமைந்திருக்கக்கூடிய மாரியம்மனுக்கு அக்னி சட்டி, தீச்சட்டி சொல்லுவோம் இல்லையா, அந்த தீச்சட்டியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாரியம்மன் திருவிழா நடக்கிற நேரத்தில் அந்த சமயத்தில் நீங்கள் எடுத்து ஊர்வலமாக வந்தீங்க, அந்த கோயிலை சுற்றி வந்தீங்க அப்படின்னாவே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியாளரை வந்து உங்களுக்கு வரக்கூடிய இன்னல்கள் எல்லாமே குறைஞ்சி செல்வ செழிப்போடு வாழ்வீர்கள் என்று சொல்லி தினம் ஒரு தகவலை இதுடன் நிவர்த்தி செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.